பயிற்சி மையம் கடையநல்லூர். நம்ம அகாடமியில ஆல்ரெடி நம்ம எஸ்எஸ்சிஜிடிக்கு ஃப்ரீ அட்மிஷன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜாயின் பண்ணிக்கோங்க, 100 நாள் ஸ்டடி பிளானோட அந்த ஃப்ரீ அட்மிஷன் போட்டிருந்தோம். அதுல வந்து நிறைய மாணவர்கள் நமக்கு வந்து யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல நம்ம அகாடமிக்கு வரக்கூடிய 15 நபர்களுக்கு, ஆல்ரெடி நம்ம 15 நிமிஷம் நம்ம அகாடமிக்கு வந்த நபர்களுக்கு தான் ஃபோனில் பேசியிருப்பாங்க, சார் நான் வர லேட் ஆகும் சார், 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும். முதல்ல வரக்கூடிய 15 நபர்களுக்கு எஸ்எஸ்சிஜிடிக்கான ஃப்ரீ கோர்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், 100 நாள் ஸ்டடி பிளானு. இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா 2024-25 SSC GD ஓவரால்ல போயிருக்கும். அதாவது 2025 ஃப்ரீ மெடிக்கல் கண்டக்ட் பண்ணிக்கோ. ஃப்ரீ மெடிக்கல் அதாவது மெடிக்கல் நார்மலாக அங்கே கூடிய நடக்கக்கூடிய மெடிக்கல்ல எனக்கு ஓவரால போயிடும் வாய்ப்பு இல்லை சார், இல்லை 2024 எனக்கு ஓவரால போச்சு, ஆனால் எஸ்எஸ்சிஜிடி நான் ஃபுல்லாக வீட்டில் உட்காந்து நல்லா படிச்சேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்காக இந்த பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல என்ன நம்ம கொடுக்கோம் அப்படின்னா டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் 3 நாளைக்கு ஒருக்கா 30 ஃபுல் டெஸ்ட், அதாவது 80 கொஸ்டின் அடங்கிய 30 ஃபுல் டெஸ்ட், 2400 கொஸ்டின் மொத்தம் 30 நாள், அதாவது 30 ஃபுல் டெஸ்ட் வைக்கும். 3 நாளைக்கு ஒருக்கா கனெக்ட் பண்ணி 3 மாசம் 80 கொஸ்டின் அடங்கிய 2400 கொஸ்டின். இந்த கொஸ்டின் நீங்க எழுதி பார்த்தாலே இந்த எஸ்எஸ்சி ஜிடியை பாஸ் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் 2400 கொஸ்டின் வைக்கிங்க, நீங்க எங்க இருந்தோ எடுத்துருவீங்க, சரியா எங்களால அது வந்து கேள்வியை கேட்பானா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இந்த 2400 கொஸ்டினுமே இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்எஸ்சில நடந்த கொஸ்டின் மட்டும்தான் முழுக்க முழுக்க. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி நடந்த கொஸ்டின் தான் நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். எஸ்எஸ்சிஜிடியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி எஸ்எஸ்சிஜிடியை நல்லா அட்டன் பண்ணி, இப்போ நான் சொல்லுற விஷயம் ஆல்ரெடி 24-25 ஓவரால் போன மாணவர்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க எஸ்எஸ்சிஜிடி எழுதிருப்பாங்க, ரிப்பீட்டா கொஸ்டின் ஃபுல்லா ரிப்பீட் ஆயிருக்கும். போன வருஷம் இந்த கொஸ்டின் வந்துச்சுடா, அதே கொஸ்டின் இந்த வருஷம் வருது அப்படின்னு. ரிப்பீட் கொஸ்டின் தான் எஸ்எஸ்சிஜிடியை பொறுத்தவரைக்கும் முழுக்க முழுக்க இருக்கக்கூடியது. அதுக்காகவே நம்ம இந்த பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து 30, அதாவது 30 நாட்கள் 80 ஃபுல் டெஸ்ட் வச்சு 2400 கொஸ்டினோட எக்ஸாம் முடிந்த வரைக்கும் இது போய்கிட்டு இருக்கும். எக்ஸட்ரா நம்ம கொஸ்டின் ஆட் பண்ண வாய்ப்பு இருக்கு, நிறைய டெஸ்ட் வைக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம அகாடமியில இந்த டெஸ்ட் பேஜ் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் நம்ம அகாடமி கால் பண்ணி அட்மிஷன் இருக்கா அப்படின்னு கேட்டு நீங்க அட்மிஷன் போட்டுக்கோங்க. கட்டாயம் 2026ஆம் ஆண்டு அரசு வேலைக்கு செல்ல நம்மளுடைய அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள்.